மகாபாரதத்தோட குருக்ஷேத்திர போர்ல அஞ்சு பருவங்களா பிரிக்கப்பட்டு அந்த போர் நடந்தது. அதனோட கடைசி பருவம் சௌத்மிக பருவம். தன்னோட படையோட தோல்வியை உணர்ந்த துரியோதனன் போர்க்களத்திலிருந்து ஓடி சரஸ்வதி ஆற்றுக்கு பக்கத்துல போய் ஆற்றுக்கரையில ஒளிஞ்சுக்கிட்டான். பாண்டவர்கள் துரியோதனனை தேடி கண்டுபிடிச்சாங்க. அப்போ தீர்த்த யாத்திரை போய் திரும்பிட்டு இருந்த பலராமன் முன்னிலையில பீமனுக்கும் துரியோதனனுக்கும் இடையே மிக கடுமையான கதாயுத போர் நடந்துச்சு. போருடைய இறுதியில பீமன் கதாயுத போர்ல விதிமுறைகளை மீறி துரியோதனனோட இரு தொடைகள்லையும் உயிர் போகும்படி கடுமையா பல முறை அடிச்சான். அதனால துரியோதனன் தொடைகள் உடைஞ்சி நசுங்கி குற்றுயிரும் குலையுயிருமா விழுந்து மரணத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருந்தான். பலராமன் பீமனோட கதாயுத போர் விதிமீறல்கள் குறித்து கடிந்து கொண்டாரு. பதினெட்டாம் நாள் போரோட இரவுல துரியோதனன் உயிர் ஊசலாடிக்கிட்டு இருந்த நேரத்துல அசுவத்தாமன், கிருபர் மற்றும் கிருதவர்மன் இவங்க துரியோதனனை தேடி வந்தாங்க. துரியோதனனுடைய துயர நிலை பார்த்து கண் கலங்கிய அசுவத்தாமன் பாண்டவர்களை கொன்று பழி தீர்ப்பேன் அப்படின்னு சபதமிட்டு கிருபர் மற்றும் கிருதவர்மன் ஆகியோர்களோட அன்றைய நடு இரவுல பாண்டவர்களோட போர் பாசறையில நுழைந்து அங்க தூங்கிட்டு இருந்த உப பாண்டவர்கள், அதாவது திரௌபதிக்கும் ஐந்து பாண்டவர்களுக்கும் பிறந்தவர்கள் திருட்டத்திமினன், சிகண்டி, உதாமன்யு மற்றும் அனைத்து படை வீரர்களையும் கொன்றான். இந்த நடு இரவு படுகொலையில தப்பியவர்கள் யார் யாருன்னு தெரியுமா? கௌரவர்கள் தரப்புல கிருபர், அசுவத்தாமன், கிருதவர்மன், கர்ணனோட மகன் விருச்சகேது இவங்கள நால்வர் மட்டும்தான் இறுதியில உயிரோட எஞ்சினாங்க. பாண்டவர் தரப்புல ஐந்து பாண்டவர்கள் ஸ்ரீகிருஷ்ணர், சாத்தியகி, யுயுத்சு எட்டு பேர்கள் மட்டும்தான் உயிரோட எஞ்சினாங்க. போர்ல ஈடுபட்ட மத்த அனைத்து மன்னர்கள், படைத்தலைவர்கள், படை வீரர்கள் அனைவரும் கொல்லப்பட்டாங்க.